Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தினசரி பணி ஊதியம் வழங்க வேண்டும். அரசு போக்குவரத்து கழக தற்காலிக ஊழியர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தினசரி பணி வழங்க வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மண்டல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தற்காலிக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை கோட்டத்தில் மட்டும் சுமார் 2000 பேர் தற்காலிக அடிப்படையில் போக்குவரத்து கழக வேலைகளில் பணியமர்த்தப்பட்டு உள்ளனர். கடந்த பொங்கல் நேரத்தில் பணி வழங்கப்பட்ட தங்கள் யாருக்கும் தற்போது வரை சரிவர பணி வழங்கப்படுவதில்லை என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்து இருந்தனர். இந்த நிலையில் தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க நிரந்தர பணியாளர்கள் வரும் வரை தங்களுக்கு தினசரி பணி வழங்கி ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரோட்டிலிருந்து வரேங்க சார். நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பார்த்தீங்கன்னா கோவை கோட்டத்தில் மட்டும் சுமார் ஒரு 2000 ஓட்டுநர் நடத்துனர், தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர் வந்திருக்கு சார். போன பொங்கலில் எடுத்தாங்க 9/1/2024 பொங்கலுக்கு. அந்த அன்னைக்கு வந்து நம்ம ஓட்டுநர்களை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட போது தற்காலிக ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் வந்து பணி நியமனம் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து வேலைக்கு எடுக்கிற வரைக்கும் உங்களை நிரந்தரமாக பணி செய்ய வேணும், அது வரைக்கும் நீங்கள் இருங்க, வேலைக்கு எடுத்தால் உங்களுக்கு முன்னுரிமை ஃபஸ்ட்டு வழங்கப்படும் சொல்லி தான் எடுத்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 40 டியூட்டி முடிஞ்சால் 15 நாள் லீவ் விட்றாங்க. அது இதெல்லாம் பொருட்படுத்திட்டு நாங்கள் வேலைக்கு வந்துட்டு தான் இருந்தோம். திடீர்னு இப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 180 நாள் டியூட்டி முடிஞ்சனையுமே இப்போ லைசன்ஸ் எல்லாம் கொடுத்து வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே போய் கேட்ட பிரான்ச் மேனேஜரை கேட்டதுக்கு நீங்கள் போய் ஹச்ஓவில் போய் பாருங்கள், தலைமையகத்தில் போய் பாருங்கள் அப்படின்னாங்க. நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே கேட்டால் இங்கே பாருன்னாங்க. மறுபடியும் நாங்கள் வந்து மறுபடியும் தலைமையகத்துக்கு போனால் உள்ள கேட்டுக்குள்ளே கூட எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம்லாம் முற்றிலும் பாதிச்சிருச்சு.
வாய்வழி
உங்களை எப்போ வெளியே அனுப்புனாங்க?
ஒரு வாரம் ஆச்சுங்க சார்.
எங்களை வெளியே அனுப்பி ஒரு வாரம் ஆச்சு சார்.
டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் டெம்பரரியாக எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து முறையான ஒரு அறிவிப்பே வெளியிடல. அதாவது எடுக்கிறப்பவே நாங்கள் வந்து 15 நாள் ரெஸ்ட் கொடுப்போம், இல்லை நாங்கள் இத்தனை டியூட்டி தான் ஆரம்பத்தில் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எந்த விதமான ஒரு அறிவிப்புமே முறையாக இல்லாமல் எங்களை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. போன டைம் வந்து மொத்தம் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை கோட்டத்தில் வந்து மொத்தம் 17 பிரான்ச் இருக்குதுங்க. இந்த 17 பிரான்ச்சில் கடந்த 9ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் 9ஆம் தேதி பொங்கல் பண்டிகையின் போது CITU, ATC உள்ளிட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து எங்களுக்கு வந்து ஊதிய ஒப்பந்தம், ரெண்டாவது ஊதிய உயர்வு, அதுக்கப்புறம் வந்து DA அகவலைப்படி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கையினால் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போ வந்து அமைச்சர் வந்து மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் ஐயா வந்து என்ன சொன்னார்னா, அருகில் உள்ள கிளைகளில் ஓட்டுநர் நடத்துனர்கள், தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர்கள் வந்து அசல் ஓட்டுநர் உரிமத்தையும் நடத்துனர் உரிமத்தையும் அசல் ஆதார் கார்டையும் கொடுத்து நீங்கள் வந்து பணியில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி ஜாயின் பண்ண பிறகு தான் எங்களுக்கு வந்து 30 35 டியூட்டி முடியும் மட்டுமே எங்களுக்கு இது தெரியல. அந்த 40 டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பாதி நாள் கழிச்சுவாங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி 4 4 பேட்ச் மட்டும் 160 170.